அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இல்லைங்க, ரெண்டு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையான இன்று, ஆடி நான்காவது வாரம் வெள்ளிக்கிழமையான இன்று சர்வதோஷங்களை போக்கும் ஆடி valarpirai panchami, அதாவது கருட panchami அப்படின்னும் இதை சொல்லுவாங்க. ஸோ நாக பஞ்சமி விரதம் அப்படின்னும் இதை சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆடி valarpirai panchami தினம் அப்படிங்கிறதால நம்ம varahi அம்மனுடைய இந்த விசேஷமான நாள் ஆடி ஆடி மாதம் வருகின்ற இந்த valarpirai panchami அன்னைக்கு வர்றதால இந்த கருட panchami தினம் ரொம்ப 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 விசேஷமானதுங்க. காலையிலேருந்து நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலேருந்தே முழுவதும் இன்னைக்கு இன்னைக்கு panchami இருக்கிறதால நீங்கள் வந்து காலையில் உங்களுடைய கோவிலில் போயிட்டு நீங்கள் வந்து நாக கருட panchami நீங்கள் பூஜையெல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் நிதானமாக நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து varahi அம்மனுடைய பூஜையெல்லாம் நீங்கள் வந்து மாலையில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து பொறுமையாக நீங்கள் வந்து பண்ணலாம். நாகபஞ்சமி விழா வந்து ஒவ்வொரு ஆண்டு வந்து சுக்லபக்ஷத்தினுடைய ஐந்தாவது நாளில் தாங்க இந்த valarpirai panchami திதி அனுஷ்டிக்கப்படுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த நாகபஞ்சமி திருவிழா வந்து இன்றைக்கி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்திருக்கு. ஸோ வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது இந்த panchami திதி. எல்லா மாதத்துலேயுமே panchami திதி வரும். அப்போது வளர்பிறை பஞ்சமியில் வந்து நம்ம சரஸ்வதி தேவியை வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தேய்பிறை பஞ்சமியில் பார்த்தீங்கன்னா varahi அம்மன் போன்ற உக்கிரமான தெய்வங்களை வழிபடுறது வந்து பழக்கத்தில் இருந்துட்டு வருது. இருந்தாலும் கூட ஆடி மாதம் அமாவாசை, ஆடி அமாவாசைக்கு பிறகு வரும் panchami திதி அப்படிங்கிறது இந்தியா முழுவதும் பிரசித்தி பெற்ற நாகபஞ்சமி விரதம் அனுஷ்டிக்கப்படுதுங்க. இந்த அன்னைக்கு நம்ம புத்தூர் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போயிட்டு நம்ம வந்து பால், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணி நம்ம வந்து ஆராதனை பண்ணுறதால எப்படிப்பட்ட நாகதோஷமாக இருந்தாலும் அதை போக்கக்கூடிய வல்லமை கொண்ட விசேஷ நாள் தான் இந்த நாகபஞ்சமி, கருட பஞ்சமின்னு சொல்லக்கூடிய இந்த நாள். இன்னைக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால ராகு காலத்தில் நாகபஞ்சமி பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. இன்னைக்கு நாள் முழுவதும் panchami திதி இருக்கிறதால வெள்ளிக்கிழமை உங்களுக்கு சௌகரியமான நேரத்தில் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து இந்த பூஜையை பண்ணிக்கலாம். மாலை ஐந்து மணிக்குள்ளே நீங்கள் வந்து இந்த நாகபஞ்சமி பூஜையை வந்து முடிச்சுக்கோங்க. அதுக்கு மேலே பண்ணக்கூடாது. அங்கே நீங்கள் கோவிலில் பூஜை முடிச்சதுக்கப்புறமா அந்த கோவிலில் நீங்கள் பூஜை பண்ண மஞ்சள், குங்குமம் எல்லாம் இருக்கும், புத்து மண் அந்த கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து ஒரு பேப்பரில் நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வீட்டில் வந்து உங்களுடைய பூஜையை வந்து நீங்கள் தொடங்கலாம். அந்த அந்த பேப்பரில் இருக்கிற அந்த மஞ்சள் குங்குமத்தை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து வச்சுக்கிறதுக்கு நீங்கள் கொடுத்துருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா valarpirai panchami அப்படிங்கிறதால varahi அம்மனுக்கு நான் வந்து செவ்வரளி பூக்களால் வந்து நான் அலங்காரம் பண்ணியிருக்கேன். ஸோ அம்மனுக்கு வந்து எப்பவும் போல் பஞ்சமுக தீபம் ஏற்றி நான் வந்து இன்றைக்கி வந்து valarpirai panchami அப்படிங்கிறதால இந்த வளர்பிறை பஞ்சமியில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணால் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதால விரலி மஞ்சள் விரலி மஞ்சள் வந்து நம்ம வந்து மாலையாக கட்டி போடலாம். மாலை கட்ட முடியாதவங்க, டைம் இல்லை அந்த மாதிரி நினைக்கிறவங்க, நீங்கள் வந்து விரலி மஞ்சளை வந்து ஒரு பதினொன்று அந்த மாதிரி கணக்கில் நீங்கள் எடுத்து அம்மன் பாதத்தில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் வச்சிடலாம். நான் அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். ஸோ இல்லை அப்படியும் இல்லைன்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து இந்த பஞ்சமுக தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, அந்த பஞ்சமுக தீபம் தட்டில், பித்தளை தட்டில் நீங்கள் அந்த மஞ்சள் விரலி மஞ்சளை வந்து நீங்கள் சுத்தூர வச்சுட்டு அதுக்கு நடுவில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் அந்த பஞ்சமுக தீபத்தை வந்து நீங்கள் அகல் தீபமாக இருந்தாலும் ஏற்றலாம், அஞ்சு தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லை நான் ஒரே ஒரு தீபத்தில் வந்து அஞ்சு திரி போட்டு நான் ஏற்றுறேன், பஞ்சமுக தீபம் ஏற்றுறேன் அப்படின்னாலும் நீங்கள் அதுவும் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை panchami வந்து varahi அம்மனை வந்து நம்ம வழிபடுறது பழக்கத்தில் இருக்குங்க. ஆனால் ஆடி மாதத்தில் வர்ற valarpirai panchami வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆடி மாதம் valarpirai panchami ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வர்றது இன்னுமே விசேஷமானதுங்க. ராஜராஜேஸ்வரியுடைய படைத்தளபதியான அந்த ராஜராஜேஸ்வரிக்கு தகப்பன் குருஸ்தானத்தில் இருக்கிற இந்த varahi அம்மனை அம்பாளுக்குரிய வெள்ளிக்கிழமை நாளில் பூஜித்து வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமான செல்வ வளங்களையும் விசேஷமான பலன்களையும் நமக்கு தரக்கூடியதுங்க. இந்த அன்னைக்கு நம்ம varahi அம்மனை வழிபடுறதால அம்பிகைக்கு படை தளபதியாக நின்று போரில் வெற்றி பெற உதவிய varahi அம்மன் வழிபாடு எப்பேற்பட்ட எதிரி, பகை, கடன், கர்ம வினை இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீக்கக்கூடியதுங்க. ஆடி valarpirai panchami பொதுவாகவே வந்து அம்மன் வழிபாட்டுக்குரியது தாங்க. மாலை நேரம் முழுவதும் இதை நம்ம செய்யலாம். அம்மனுக்கு வந்து valarpirai panchami பூஜை வந்து வெள்ளிக்கிழமை மாலை வந்து நம்ம வந்து விரலி மஞ்சள் மாலை சாற்றியோ அல்லது மாதுளம் பூ மற்றும் பழத்தை வச்சோ நம்ம வந்து விளக்கேற்றி வழிபடலாம். அந்த மாதுளம் பழத்தை நம்ம வந்து உரித்து ஒரு சின்ன கப்பில் வச்சுட்டு அதில் தேன் கலந்து நம்ம வந்து நிவேதனமாக வச்சுட்டோம் அப்படின்னாலே நம்ம என்ன கேட்டாலும் அந்த நிவேதனத்துக்கு அம்மன் வந்து நிச்சயமாக உங்களுடைய என்ன வேண்டுதல் இருந்தாலும் அதை நிறைவேற்றி தருவாள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் இன்றைக்கி வந்து காயத்ரி மந்திரம் சொல்லலாம். varahi அம்மனுடைய காயத்ரி மந்திரம் ஓம் ஷியாமலாய வித்மஹே ஹலஹசாய தீமஹி தன்னோ varahi பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு தடவை சொல்லி பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா மகா வாராகியோட மூல மந்திரம் சொல்லலாம். உ இல்லை நூற்றி எட்டு தடவை அஷ்டோத்திரம் சொல்லி நீங்கள் குங்கும அர்ச்சனை பண்ணலாம். உங்களுக்கு என்ன தெரியுதோ, இதெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க panchami தாயே போற்றி varahi அம்மனே போற்றி அப்படின்னு சொல்லி, இல்லை அப்படின்னு நினச்சிங்க எதுவுமே எனக்கு தெரியலன்னா வஜ்ரகோஷம் இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னீங்கனாலே போதும், அந்த இடத்துல அம்மன் வந்து உங்கள் வீட்டில் வந்து உட்காந்துருவாங்க. இன்றைக்கி எப்பவும் போல் நான் வந்து பெருசாக எதுவும் பழம் எதுவும் வாங்க முடியல வெளியில் போய். ஸோ அதனால் வந்து நான் வந்து பூஜையெல்லாம் கோவிலுக்கு போய் முடிச்சுட்டு வந்துட்டு நான் வந்து பழம் தான் வச்சுருக்கேன். வாழைப்பழம் தான், பால் வாழைப்பழம் வச்சு நான் வந்து இன்றைக்கி நிவேதனம் வச்சு பூஜையை வந்து சிம்பிளாக வந்து நான் முடிச்சிட்டேன். காயத்ரி மந்திரம் சொல்லி நான் வந்து நூற்றி எட்டு தடவை சொல்லி பூக்களால், செவ்வரளி பூக்களாலையும் ரோஜா, சம்பங்கி இந்த மாதிரி பூக்களாலையும் நான் வந்து அர்ச்சனை பண்ணி நான் இன்றைக்கி பூஜையை சிறப்பாக முடிச்சிட்டேன். ஸோ நீங்கள் இந்த varahi அம்மன் வளர்பிறை பஞ்சமியில் நீங்கள் உங்களுடைய கஷ்டத்தை சொல்லாமல், நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன், உங்களுடைய கஷ்டத்தை இன்றைக்கி சொல்லாதீங்க.
எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து எனக்கு திருமணம் ஆகணும், கடன் அடையணும்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. வளர்பிறை பஞ்சமியில், தேய்பிறை பஞ்சமியில் அதை பற்றி கேளுங்க. இன்றைக்கி எனக்கு அது வேணும், எனக்கு கார் வேணும், எனக்கு பெரிய வீடு வேணும், இந்த மாதிரி நீங்கள் வந்து கோரிக்கையை வளர்பிறை பஞ்சமியில் எப்போவுமே varahi அம்மன் கிட்ட வைக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து கேட்டுக்கிறேன். ஏன்னா தேய்பிறை பஞ்சமியில் மட்டும்தான் நம்மளுடைய கடன் பிரச்சனைகளை பற்றி பேசணும். வளர்பிறை பஞ்சமியில் நம்ம பேசக்கூடாது அதை பற்றி. இன்றைக்கி ஆடி valarpirai panchami அப்படிங்கிறதால ஆடி மாதம் ஒன்றாம் தேதி அம்மனுக்கு, varahi அம்மனுக்கு மாவிளக்கு போடாதவங்க இன்றைக்கி வளர்பிறை பஞ்சமியில் வந்து நம்ம வந்து மாலை நேரத்தில் நம்ம வந்து மாவிளக்கு போட்டுடலாம். மாவிளக்கு அப்படிங்கிறது நம்ம வந்து விரதம் இருந்து சாப்பிடாம இருந்து பண்ணணும். சில பேர் மாலையிலையும் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்க மாலையிலே வந்து நீங்கள் வந்து மாவிளக்கு போடுங்க. அப்படி இல்லை விரதம் இருந்து எதுவுமே சாப்பிடாம இருந்து மாவிளக்கு போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நம்ம பண்ணிடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம இந்த பால் பழம் இதெல்லாம் நிவேதனம் வச்சுட்டு நம்ம வந்து கற்பூர ஆரத்தி காமிச்சு நம்ம இந்த பூஜையை வந்து சிறப்பாக முடிச்சிடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.